அண்மைச் செய்தி. மாநில சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதை ஆளுநர்கள் காலவரையின்றி நிறுத்தி வைக்க முடியாது என உச்சநீதிமன்றம் பதிலளித்திருக்கிறது. குடியரசுத் தலைவர் கேள்வி எழுப்பிய விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வாசிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மசோதா தொடர்பான வேறுபாடுகளை தீர்க்க ஆளுநர்கள் மாநில அரசுகளுடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்ள வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மசோதாவிற்கு ஒப்புதல் வழங்கும் நடைமுறையில் ஆளுநர்கள் இடையூறு விளைவிக்கும் அணுகுமுறையை மேற்கொள்ளக்கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் பதிலளித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆனந்த் தொடர்ந்து வழங்க கேட்கலாம். ஆனந்த், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். மசோதாக்களுக்கு ஆளுநர்கள் காலவரையின்றி நிறுத்தி வைக்க முடியாது எனவும், ஆளுநர்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் நிறைவேற்ற வேண்டும் எனவும், மாநில சட்டமன்றங்கள் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதை ஆளுநர்கள் காலவரையின்றி நிறுத்தி வைக்க முடியாது எனவும் உச்சநீதிமன்றம் குடியரசுத் தலைவருக்கு பதில் அனுப்பியிருக்கிறது. தமிழகத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு தமிழக ஆளுநர் முறையாக அனுமதி வழங்கவில்லை எனவும், அனுமதி வழங்க காலம் தாழ்த்துவதாகவும் கூறி உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு ஆளுநர் காலதாமதம் அளிப்பதற்கு ரத்து செய்தும், அதாவது கடந்த ஏப்ரல் ஏப்ரல் எட்டாம் தேதி ஒரு உத்தரவு பிறப்பித்தது. அந்த உத்தரவில் கால வரையறையின்றி ஆளுநர் மசோதாக்கள் மீது முடிவெடுப்பதை தவிர்க்க முடியாது எனவும், எனவே ஆளுநர்கள் மூன்று மாத காலத்திற்குள் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க வேண்டும் என கூறி கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவிற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் குடியரசுத் தலைவர் பதினான்கு கேள்விகளை எழுதி ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆளுநர்கள் கால அவகாசம் ஆளுநர்களுக்கு கால நிர்ணயம் வழங்குவதற்கு உச்சநீதிமன்றத்தால் முடியுமா முடியுமா எனவும், மேலும் ஒரு மசோதாக்கள் முடிவெடுக்க குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும் என்ற உத்தரவை செயல்படுத்த முடியுமா என்பது தொடர்பாக ப பதினான்கு கேள்விகளை எழு எழுப்பி உச்சநீதிமன்றத்திற்கு கேள்விகள் தொடர்பாக மனுவை அளித்திருந்தார். இந்த கேள்விகள் அடிப்படையில் உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு வழக்கை விசாரித்து வருகிறது. இந்த வழக்கை விசாரித்ததில் இந்த அரசியல் சாசன அமர்வு ஐந்து நீதிபதிகள் கொண்ட அந்த அரசியல் சாசன அமர்வு பல்வேறு கேள்விகளை மத்திய மாநில அரசிடம் ஏற்கனவே எடுத்து கேள்விகளை எழுப்பியிருந்தது. கடந்த ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி செப்டம்பர் பதினோராம் தேதி வரை பத்து நாட்கள் இந்த விசாரணையை அரசியல் சாசன அமர்வு அமைத்திருந்தது. அதில் மசோதாக்களுக்கு ஆளுநர்கள் காலவரையின்றி நிறுத்தி வைப்பது தொடர்பாக பல்வேறு சந்தேகங்களை மத்திய மாநில அரசிடம் கேள்வி கேள்விகளை எழுப்பி அரசியல் சாசனம் தொடர்பான அந்த ஏற்கனவே நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு தொடர்பான விவரங்களையும் கேட்டறிந்து அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருந்தது. இந்த நிலையில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி ஓய்வு பெறவுள்ள நிலையில் இந்த வழக்கில் இன்று அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பில் மாநில சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதை ஆளுநர்கள் காலவரையின்றி நிறுத்தி வைக்க முடியாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. மேலும் மசோதா தொடர்பாக வேறுபாடுகளை தீர்க்க ஆளுநர் பேச்சுவார்த்தை மேற்கொள்ள வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மேலும் ஆளுநர்கள் இடையூறின்றி இடையூறு விளைவிக்கும் அணுமுறைகள் அணுகுமுறைகளை மேற்கொள்ளக்கூடாது எனவும் மாநில அரசால் மாநில அரசு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசின் மசோதாக்களுக்கு இடையூறுகள் விளைவிக்கும் அணுகுமுறைகளை ஆளுநர் மேற்கொள்ளக்கூடாது எனவும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்த தொடர்பாக குடியரசுத் தலைவர் அனுப்பிய அந்த பதினான்கு கேள்விகளுக்கும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய பதிலை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கிறது. அந்த பதில்களில் ஆளுநர்கள் காலவரையின்றி மசோதாக்கள் மீது முடிவெடுப்பதற்கு கால கால தாமதமின்றி முடிவெடுக்க நிறுத்தி வைக்க முடியாது எனவும் குறிப்பிட்ட காலத்திற்குள் அவர்கள் முடிவெடுக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய அந்த பதிலில் தெரிவித்திருக்கிறது.
அண்மைச் செய்தி. மாநில சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதை ஆளுநர்கள் காலவரையின்றி நிறுத்தி வைக்க முடியாது என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். மாநில சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதை ஆளுநர்கள் கால வரையறையின்றி நிறுத்தி வைக்க முடியாது என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மேலும் அரசியல் சாசன பிரிவு இருநூறின் கீழ் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநர்களுக்கு மூன்று வாய்ப்புகள் மட்டுமே இருப்பதாகவும் நான்காவது வாய்ப்பு இல்லை எனவும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறது. தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் தொடர்பான கோப்புகள் ஆளுநர் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கையொப்பமிடுவதில் காலதாமதம் செய்து வருவதாகவும் கால வரையறையின்றி கோப்புகள் கிடப்பில் வைத்திருப்பதாகவும் எனவே இது தொடர்பாக உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என கோரி தமிழ்நாடு அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் கடந்த ஏப்ரல் மாதம் ஒரு உத்தரவை தீர்ப்பை பிறப்பித்தது. அதில் ஆளுநர்கள் கால வரையறையின்றி கோப்புகளை கையெழுத்திடாமல் வைத்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் மூன்று மாத காலத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும் எனவும் காலக்கெடு விதித்து உத்தரவிட்டது. இந்த நிலையில் இந்த தீர்ப்புக்கு தெளிவுரை கோரும் வகையில் பதினான்கு கேள்விகளை எழுப்பி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பினார். அதில் ஆளுநர்கள் முடிவெடுப்பதற்கு கால அவகாசம் நிர்ணயிக்க முடியுமா, மேலும் மசோதாக்கள் மீது எந்த வகையில் ஆளுநர்கள் விரைந்து முடிவெடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருந்தனர். இந்த பதினான்கு கேள்விகள் தொடர்பாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு கடந்த ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி முதல் செப்டம்பர் பதினோராம் தேதி வரை பத்து நாட்கள் விசாரணை நடத்தியது. அந்த விசாரணைக்கு பிறகு வழக்கின் தீர்ப்பை நீதிபதிகள் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருந்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு அரசியல் சாசன பிரிவு இருநூறின் கீழ் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநர்களுக்கு மூன்று வாய்ப்புகள் மட்டுமே இருப்பதாகவும் மத்திய அரசு சொல்வது போன்று நான்காவது வாய்ப்புகள் இல்லை எனவும் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. மேலும் மசோதாக்கள் மீது ஒப்புதல் அளிக்க வேண்டும் எனவும் ஒரு வாய்ப்பாக மசோதாக்கள் மீது ஆளுநர் உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் அல்லது அதனை மீண்டும் சட்டமன்றத்திற்கோ அரசுக்கோ திருப்பி அனுப்ப வேண்டும், இல்லை என்றால் அந்த மசோதாக்களை நிராகரித்து உத்தரவிட வேண்டும் எனவும், ஆனால் கால வரம்பு வரம்பின்றி மசோதாக்கள் மீது முடிவெடுக்காமல் கிடப்பில் போட்டு வைப்பதற்கு ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது எனவும் மீண்டும் தெரிவித்திருக்கிறது. ஆனால் அரசியல் சாசன அமைப்பின்படி ஆளுநர் குறிப்பிட்ட கால வரையறைக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று எந்த விதமான இதுவும் இல்லை எனவும், ஆனால் ஆளுநர் விரைந்து இந்த விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டும் எனவும் கால வரையறையின்றி கோப்புகளை கிடப்பில் போட முடியாது எனவும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறது. மேலும் குடியரசுத் தலைவர் எழுப்பிய அந்த பதினான்கு கேள்விகளுக்கும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு தனித்தனியாக ஒரு பதில்களை வழங்கி இருக்கிறது. மேலும் மசோதாக்கள் தொடர்பாக வேறுபாடுகளை தீர்க்க ஆளுநர்கள் பேச்சுவார்த்தை மேற்கொள்ள வேண்டுமே தவிர தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசின் மசோதாக்கள் மீது இடையூறு விளைவிக்கும் வகையில் அணுகுமுறைகளை மேற்கொள்ளக்கூடாது எனவும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கிறது. மேலும் மசோதாக்களை ஆளுநர்கள் கால வரையறையின்றி நிறுத்தி வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் உச்சநீதிமன்றம் குடியரசுத் தலைவருக்கு அந்த குடியரசுத் தலைவரின் கேள்விக்கு பதிலாகவும் தெரிவித்திருக்கிறது. மேலும் மாநில சட்டமன்றங்கள் நிறைவேற்றும் தீர்மானங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் உருவாக்கப்படும் தீர்மானங்களாகும் எனவும் இதனை ஒப்புதல் அளிப்பது ஆளுநரின் பணி எனவும் இதற்கு மூன்று வாய்ப்புகள் மட்டுமே இருப்பதாகவும், ஒன்று ஆளுநர் ஆளுநருக்கு வரும் கோப்புகள் மீது அவர் ஒப்புதல் அளிப்பது அல்லது அதனை மாநில அரசுக்கோ சட்டமன்றத்திற்கோ திருப்பி அனுப்புவது, இல்லை என்றால் அதனை நிராகரிப்பது, அந்த நிராகரிப்பது, இந்த மூன்று வழிமுறைகளை தவிர நான்காவதான வழிமுறை என்பது இல்லை எனவும், இது மத்திய அரசின் ஏற்கனவே மத்திய அரசு கூறியுள்ள அந்த நான்காவதான வாய்ப்புகளும் ஆளுநருக்கு இல்லை என்பதும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கின்றது.
மாநில சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதை ஆளுநர்கள் காலவரையின்றி நிறுத்தி வைக்க முடியாது என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் ஆனந்த் வழங்கிட கேட்டோம். தகவல்களுக்கு நன்றி ஆனந்த்.
அண்மை செய்தி. மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மசோதாக்கள் மீது முடிவெடுக்க காலக்கெடு விதிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். மசோதாக்கள் மீது முடிவெடுப்பதற்கான காலக்கெடுவை ஆளுநருக்கு விதிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் தன்னுடைய பதிலை தெரிவித்திருக்கிறது. ஆனால் அரசியல் சாசன பிரிவின்படி ஆளுநர் விரைந்து முடிவெடுக்க வேண்டும் எனவும், அதே போன்று கால வரையறையின்றி ஒப்புதல் அளிக்காமல் மசோதாக்களை நிறுத்தி வைக்க முடியாது எனவும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பாக ஆளுநருக்கு அனுப்பப்பட்ட கோப்புகள் கால வரையறையின்றி நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும், எனவே அதற்கு ஒப்புதல் வழங்க உத்தரவிட வேண்டும் என கோரி தமிழ்நாடு அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி தீர்ப்பு வழங்கியது. இரு நீதிபதிகள் அடங்கிய அந்த தீர்ப்பில் ஆளுநர் காலம் தாழ்த்துவது சட்டவிரோதம் என்றும், அவர் தாமதப்படுத்திய மசோதாக்கள் முன் தேதியிட்டு நிறைவேற்றியதாக கருதப்படும் எனவும், அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த தீர்ப்பை வழங்குவதாகவும் நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் மசோதாக்கள் அதிகபட்சமாக மூன்று மாத கால அவகாசத்திற்குள் ஆளுநர் முடிவெடுக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் கடந்த ஏப்ரல் மாதம் பிறப்பித்த தீர்ப்பில் தெரிவித்திருந்தது. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அதில் பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருந்தார். ஆளுநர்களுக்கும் குடியரசுத் தலைவர்களுக்கும் கால வரையறை செய்வதற்கு உச்சநீதிமன்றத்துக்கால் உத்தரவிட முடியுமா? மசோதாக்கள் மீது குறிப்பிட்ட காலத்திற்குள் தான் முடிவெடுக்க வேண்டும் என எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியுமா என்பது தொடர்பாக பதினான்கு கேள்விகளை அவர் எழுப்பியிருந்தார். இந்த கேள்விகள் தொடர்பாக உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு கடந்த ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் வரையிலான பத்து நாட்கள் விசாரணை நடத்தியது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு விசாரணை நடத்தி பல்வேறு சந்தேகங்கள் மத்திய மாநில அரசுகளிடமிருந்து பல்வேறு சந்தேகங்களை கேட்டறிந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கின் இன்று தீர்ப்பளித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு தன்னுடைய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதில் மாநில சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஆளுநர் கால வரையறையின்றி ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைக்க முடியாது எனவும், ஆனால் மாநில ஆளுநர்களுக்கு குறிப்பிட்ட காலத்திற்குள் தான் மூன்று மாதம் அல்லது இரண்டு மாதம் என்ற குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று உத்தரவிடுவதற்கு அதிகாரம் இல்லை எனவும் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று அரசியல் சாசன பிரிவு இருநூறின் கீழ் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநர்களுக்கு மூன்று வாய்ப்புகள் மட்டுமே இருப்பதாகவும், மத்திய அரசு தன்னுடைய வாதத்தில் வைத்தது வைத்தது போன்று நான்காவது வாதம் நான்காவது வாய்ப்பு என்பது இல்லை எனவும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறது. மாநில அரசு சட்டமன்றத்தின் மூலமாக நிறைவேற்றப்படும் தீர்மானங்களை ஒன்று ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டும், அல்லது மீண்டும் சட்டமன்றத்திற்கோ அல்லது அரசுக்கோ அனுப்பி வைக்க வேண்டும், அல்லது அந்த மசோதாக்களை நிராகரிக்க வேண்டும். இந்த மூன்று வாய்ப்புகளை தவிர காலம் தாழ்த்துவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அதனை அனுமதிக்க முடியாது எனவும் தெரிவித்திருக்கிறது. மேலும் மசோதாக்கள் மீது ஒப்புதல் அளிக்காமல் நீண்ட காலமாக கோப்புகளை கிடப்பில் போட்டு வைத்துவதற்கு ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது எனவும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய அந்த பதிலில் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று கால வரையறை மூன்று மாதத்திற்குள், அதிகபட்சமாக மூன்று மாதத்திற்குள் ஆளுநர் முடிவெடுக்க வேண்டும், கோப்புகள் மீது முடிவை அறிவிக்க வேண்டும் என்ற கால வரையறை மட்டும் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே விதித்திருந்தது. அந்த கால வரையறையை அனுமதிக்க முடியாது எனவும் கால வரையறை என்பது இல்லை எனவும், ஆனால் விரைந்து முடிவெடுக்க வேண்டும், முடிவெடுப்பதில் காலம் தாழ்த்தக்கூடாது, நீண்ட நாட்களாக கோப்புகளை கிடப்பில் போடக்கூடாது என்று என்றும் நீதிபதிகள் தங்களுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் மாநில அரசுகளுக்குள் ஏதேனும் முரண்பாடுகள் இருந்தால் அதனை தீர்ப்பதற்காக ஆளுநர் மாநில அரசுடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்ள வேண்டுமே தவிர நீண்ட காலமாக கோப்புகளை கிடப்பில் வைத்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும், மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அனுப்புகிற கோப்புகளை ஆளுநர் மூன்று வழிமுறைகள் மட்டுமே முடிவெடுக்க முடியும் எனவும், அரசுக்கு அனுப்புவது, அப்ப அதனை ஏற்றுக்கொண்டு அரசுக்கு அனுப்புவது, அது அரசுக்கு ஏற்காமல் திருப்பி அனுப்புவது, அல்லது மீண்டும் அரசுக்கோ சட்டமன்றத்திற்கோ திருப்பி அனுப்புவது, இந்த மூன்று வகைகளை தவிர ஆளுநர் வேறு எந்த வகையிலும் மசோதாக்களை காலம் தாழ்த்தக்கூடாது எனவும், எனவே மசோதாக்கள் மீது முடிவெடுப்பதற்கு கால வரையறையின்றி ஆளுநர் கோப்புகளை கிடப்பில் வைத்திருக்க கூடாது எனவும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று ஏற்கனவே இரு நீதிபதிகள் வழங்கிய அந்த தீர்ப்பின் குறிப்பிட்ட கால வரையறை, அதாவது மூன்று மாதத்திற்கு அதிகபட்சமாக மூன்று மாதத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும் என்ற அந்த கூற்றை அரசியல் சாசன அமர்வு ஏற்கவில்லை என்பதும் உச்சநீதிமன்றம் இன்று வழங்கிய தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறது. மேலும் ஆளுநர்கள் தங்கள் மசோதாக்கள் மீது எவ்வளவு விரைந்து முடிவெடுக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக முடிவெடுக்க வேண்டும். கால வரையறை என்றோ அல்லது நீண்ட காலத்திற்கோ கோப்புகளை நிலுவையில் வைத்திருப்பது சரியானதாக இல்லை எனவும், இது அரசியல் சாசனம் வகுத்துள்ள விதிகளுக்கு எதிரானது எனவும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் தெரிவித்திருக்கின்றது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.